விஜய் அண்ணா நடிப்பில் ஜனநாயகன் ஒரு படம் வந்தால் எப்படி இருக்கும்? அதில் நம்ம ஃபேவரைட் கார்ட்டூன் கேரக்டர்ஸ் எல்லாம் நடித்தா எப்படி இருக்கும்? வாங்க, ஒரு செம ஃபன்னான கற்பனைக்குள்ளே போகலாம். படத்தோட டைட்டில் ஜனநாயகன், டைட்டில் கார்ட்டில் தளபதி விஜய் பேர் வருது. அடுத்து மியூசிக் டைரக்டர் அனிருத், டைரக்டர் லோகேஷ் கனகராஜ்னு பேர் வருது. ஆனால் ஒரு ட்விஸ்ட், கூடவே சின்சான், டோரேமான், பாப்பாய், ஸ்கூபி டூ, டாம் அண்ட் ஜெர்ரின்னு கார்ட்டூன் கேரக்டர்ஸ் பேரும் வருது. தியேட்டரில் விசில் சத்தம் பறக்குது. ஓப்பனிங் சீன், சென்னையில் ஒரு பெரிய மார்க்கெட், மக்கள் கூட்டமாக இருக்காங்க. அங்கே நம்ம தளபதி விஜய் ஒரு சாதாரண மளிகை கடைக்காரராக என்ட்ரி கொடுக்குறாரு. அவர் பேரு மாறன். ரொம்ப அமைதியான அன்பான மனுஷன். அவர் கடையில் ரெண்டு குட்டி பசங்க வேலை செய்கிறாங்க. யாருன்னு நினைக்கிறீங்க? நம்ம சின்சானும் நோபிதாவும் தான். சின்சான் கஸ்டமர்ஸை கலாய்ச்சிட்டு இருக்கான். ஒரு ஆண்டி வந்து, தம்பி ஒரு கிலோ தக்காளி கொடுன்னு கேட்குறாங்க. சின்சான், ஆண்டி தக்காளி இல்லை, எங்ககிட்ட ஆப்பிள் தான் இருக்குது, ஆனால் அதுவும் சிவப்பு கலரில் தான் இருக்கும், வேணுமான்னு கேட்டு வம்பு இழுக்கிறான். அந்த ஆண்டி முறைக்க நோபிதா ஓடி வந்து, சாரி ஆண்டி, இவன் இப்படி தான்னு சொல்லி சமாளிக்கிறான். விஜய் ஒரு புன்னகையோட இதையெல்லாம் பார்த்துட்டே இருக்காரு. அப்போ அந்த ஏரியாவுக்கு ஒரு பெரிய அரசியல்வாதி வராரு. அவர் பேர் நாகராஜன். பார்க்கவே வில்லன் மாதிரி இருக்காரு. அவருக்கு செக்யூரிட்டியாக நம்ம பாப்பாய் நிற்கிறாரு. ஆனால் பாப்பாய் மனசில் ஒரு குழப்பம். நாகராஜன் செய்கிறது தப்புன்னு அவருக்கு தெரியுது. நாகராஜன் மார்க்கெட்டில் இருக்கிற எல்லா கடைகளையும் காலி பண்ண சொல்லி மிரட்டுறாரு. விஜய் அமைதியா, சார் இது எங்கே பொழப்பு, இதை விட்டுட்டு நாங்கள் எங்கே போகிறது அன்னு கேட்குறாரு. நாகராஜன் கோபமாகி, நாளைக்குள்ள கடையை காலி பண்ணலன்னா நடக்கிறதே வேற அன்னு மிரட்டிட்டு போறாரு. அன்னைக்கு ராத்திரி விஜய் சோகமாக உட்காந்து இருக்காரு. அப்போ அவர் பக்கத்தில் டோரேமான் வருது. ஆமாம், நோபிதாவோட ஃபேவரட் டோரேமான் தான். விஜய் சின்ன வயசுல இருந்தே டோரேமானோட நண்பன். இது ஒரு பெரிய சீக்ரெட். டோரேமான், மாறன் நீ கவலைப்படாத, நம்ம ஏதாவது பண்ணலாமான்னு சொல்லுது. விஜய், எப்படி டோரேமான், அவன் பெரிய ஆளுன்னு சொல்கிறாரு. டோரேமான் அதோட பாக்கெட்ல இருந்து ஒரு கேஜெட்டை எடுக்குது. அது தைரியம் தரும் சாக்லேட். அதை சாப்பிட்டா யாருக்கும் பயம் வராது. விஜய் அதை வேணான்னு சொல்லிடுறாரு. எனக்கு தைரியம் இருக்கு டோரேமான், ஆனால் ஏன் மக்களை நான் ஆபத்தில் சிக்க வைக்க விரும்பலைன்னு சொல்கிறாரு. மறுநாள் நாகராஜனோட ஆளுங்க கடையை இடிக்க வராங்க. அப்போது ஒரு சூப்பர் ஹீரோ மாதிரி நம்ம ஷோட்டா பீம் என்ட்ரி கொடுக்குறான். கூடவே அவனோட நண்பர்கள் சுட்கி, ராஜு, ஜக்குவும் வராங்க. ஷோட்டா பீம் லட்டு சாப்பிட்டுட்டு நாகராஜனோட ஆளுங்களை அடித்து துவம்சம் பண்ணிட்டுறான். ஆனால் இது தற்காலிக வெற்றி தான் விஜய்க்கு தெரியுது. அடுத்து ஒரு இன்வெஸ்டிகேஷன் சீன். நாகராஜனோட தில்லுமுள்ளுகளை வெளியே கொண்டு வர விஜய் பிளான் போடுறாரு. இதுக்கு அவருக்கு உதவுறது யாரு? நம்ம ஸ்கூபி டூவும் ஷாகியும் தான். அவங்க ரெண்டு பேரும் நாகராஜனோட ஆஃபீஸ்க்குள்ள திருட்டுத்தனமாக நுழையிறாங்க. வழக்கம் போல ஷாகியும் ஸ்கூபி டூவும் பயந்து நடுங்கிட்டு இருக்கிறாங்க.
சின்ன சத்தம் கேட்டால் கூட ஒருத்தரை ஒருத்தர் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. நாகராஜனோட ஆஃபீஸில் ஒரு முக்கியமான ஃபைலை தேடுறாங்க. அப்போது அங்கே செக்யூரிட்டியாக இருக்கிற டாம் பூனை அவங்கள பார்த்துடுது. ஒரே சேசிங் தான். டாம் அவங்கள துரத்த ஷாகியும் ஸ்கூபி டூவும் ஓட ஒரே காமெடி கலாட்டம் நடக்குது. கடைசியில் ஜெர்ரி எலி வந்து டாமை ஏமாற்றி ஷாகிக்கும் ஸ்கூபி டூக்கும் அந்த ஃபைலை எடுத்து கொடுத்து உதவுது. அந்த ஃபைலில் நாகராஜன் நிறைய ஊழல் செஞ்சதுக்கான ஆதாரம் இருக்குது. இப்போ இன்டர்வெல். நாகராஜனுக்கு விஜய் தான் இதுக்கெல்லாம் காரணம்னு தெரிஞ்சிடுது. அவன் விஜயோட தங்கச்சி நம்ம சுட்கியை கடத்திடுறான். இப்போ தான் விஜயோட இன்னொரு முகம் வெளியே வருது. ஜனநாயகன் மாறனோட ஃப்ளாஷ்பேக் ஆரம்பிக்குது. ஃப்ளாஷ்பேக்கில் விஜய் ஒரு நேர்மையான போலீஸ் ஆஃபீஸர். அவர் பேர் கதிரவன். நாகராஜனோட தம்பி ஒரு பெரிய ரவுடி. அவனை கதிரவன் என்கவுண்டர் பண்ணிடுறாரு. அதுக்கு பழிவாங்க நாகராஜன் கதிரவனோட மனைவி டோரா புஜ்ஜியை கொன்னுடுறான். ஆமாம், நம்ம டோரா தான் விஜய் அண்ணாவோட ஜோடி. அந்த சோகத்தில் கதிரவன் வேலையை விட்டுட்டு தன்னோட அடையாளத்தை மறைச்சு மாறனா வாழ்ந்துட்டு வராரு. ஃப்ளாஷ்பேக் முடியுது. இப்போ ஆக்ஷன் தான். விஜய் நாகராஜனோட இடத்துக்கு போகிறாரு. அங்கே ஒரு பெரிய ஃபைட் சீன். விஜய் அனல் பறக்க சண்டை போடுறாரு. அவருக்கு உதவியா பாப்பாய் கீரை டப்பாவை சாப்பிட்டு விட்டு வில்லன்களோட சண்டைக்கு வராரு. சோட்டா பீமும் அவரோட பலத்தை காட்டுறாரு. Climax scene. Vijay நாகராஜனை ஒரு மூலையில் மடக்கிறாரு. நீ என் வாழ்க்கையை அழிச்ச, ஆனால் நான் உன்னை சட்டம் மூலமாக தண்டிப்பேன்னு சொல்கிறாரு. ஸ்கூபி டூவும் ஷாகியும் கொண்டு வந்த ஆதாரங்களை மீடியா கிட்ட கொடுக்குறாங்க. நாகராஜன் கைது செய்யப்படுறான். படம் முடியும் போது விஜய் மறுபடியும் தன்னோட மளிகை கடைக்கு வராரு. சின்சானும் நோபிதாவும் சந்தோஷமாக கடையில் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. டோரேமான் ஒரு மூலையிலிருந்து சிரிக்குது. மக்கள் எல்லாரும் விஜய்க்கு நன்றி சொல்கிறாங்க. விஜய் மக்களை பார்த்து ஒரு புன்னகை செய்கிறாரு. ஸ்க்ரீனில் ஜனநாயகன் அப்படிங்கிற வார்த்தை வருது. எப்படி இருந்துச்சு இந்த கார்ட்டூன் மசாலா படம்? தளபதி விஜய் கூட நம்ம ஃபேவரட் கார்ட்டூன் கேரக்டர்ஸ் எல்லாம் சேர்ந்து நடித்தா நிச்சயம் அது ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் தான் இல்லையா? இந்த மாதிரி ஒரு படம் வந்தால் நீங்கள் தியேட்டரில் முதல் நாள் முதல் ஷோ பார்ப்பீங்களா? உங்கள் ஃபேவரட் கார்ட்டூன் கேரக்டர் இதில் யாருன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.